அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, பக்த கோடிகளே, உங்கள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. Annai Sagunthala அவர்கள் நடத்தவிருக்கும் திருவாசக வகுப்பு குறித்த அறிவிப்பு இது. மெய்யன்பர்கள் பலரும் எதிர்பார்த்திருந்த திருவாசக விளக்க வகுப்பு வரும் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெறவுள்ளது. பக்திச்சுவையும் ஞானத் தெளிவும் ஒருங்கே அமையப்பெற்ற திருவாசகத்தின் ஆழமான பொருளை Annai Sagunthala அவர்களின் இனிமையான எளிமையான விளக்கங்கள் மூலம் அறிந்து கொள்ள ஓர் அரிய வாய்ப்பு. நமது வாழ்விற்கு வழிகாட்டும் அரிய கருத்துக்களையும் இறைவனின் பெருமைகளையும் உணர்ந்து உள்ளமுருக திருவாசக பாடல்களை கற்று தெளிவு பெறும் பொன்னான தருணம் இது. இந்த நான்கு நாள் வகுப்பில் கலந்து கொண்டு இறையருள் பெற்று இன்னல்கள் நீங்கி மன அமைதியுடன் வாழ அனைவரும் வருக. இறையருளை பெற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வகுப்பில் இணைவதற்கு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும்.